திருப்பூர் நல்லா கேட்டுங்க. நாம இந்த ஆவியின் தீர்ப்புங்கிற நாடகத்துக்கு வாங்கணும்ல எலும்பு கூட ட்ரெஸ், அதை எடுத்துட்டு வர சொல்லி பாப்பநாயம் பழக்காரன் அனுப்பிச்சுக்கிறேன். அவன் வரட்டேன்.
அட போடா, அவனே ஆறு அடிக்கு ஆஜான பகவான் மாதிரி இருக்கா, அவன் போய் இந்த ஆவிகளுக்கெல்லாம் பயப்படுவானா?
அவன் பயப்பட வேணாண்டா, அவன் தங்கச்சி இருக்காளுங்கள, அவனுக்கு பயந்துட்டு வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொன்னான். காலி பண்ணி தானே.
மழை வர்ற மாதிரி இருக்குதே. ம்? ஏ ஏண்டி பயப்படுறீங்க? புழுக்கம் தாங்க முடியல. நாடு முன்னேறிடுச்சு முன்னேறிச்சுன்னு சொல்றானுங்க. மாசத்துல பதினஞ்சு நாள் கரண்ட் கட் ஆயிடுது. என்ன முன்னேறிடுச்சோ? ஏண்டா டேய், எங்ககிட்டயே பேயாட்டமா? நாங்க எத்தனை பேய்களை பார்த்திருப்போம்.
எப்படி என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ரத்த பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். குறவழியை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிருவேன். ஓடு.
போடா போடா.
ஏ சுளூரு, அவன் வேற துரத்திட்டு வர்றான். ஆட்டா வேற நின்னு போச்சு. என்னடா இது?
எனக்கு என்ன தெரியும், நின்னு போச்சு.
இந்த நாய் பெட்ரோல் வித்திருக்க மாட்டா.
எங்கடா எல்லாம் தலைதூக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க?
நாலு பேய் ஆட்டோ தள்ளிட்டு வருதுண்ணே.
எது பேயில ஆட்டோ தள்ளிட்டு வருதா?
என்ன முடியும்? ஐயோ
மூர்த்தி, தைரியமா வாயம் பின்னாடி, பயப்படாத. டேய், யாரா நீங்களா? லைனா நில்லு. ஏண்டா ஒரு லாண்ட் ஆர்டர் போலீஸ் நானு எங்க போயிட்டாருன்னு கேட்டா ஆட்டமா போடுறீங்க. யாரா நீங்க?
இத பாரு போலீஸ், நாங்கெல்லாம் ஆவிகள். எங்க வேணாலும் போவோம், எங்க வேணாலும் வருவோம். உங்க லா அண்ட் ஆர்டர்லாம் எங்க கிட்ட செல்லாது.
அடடா, அவசரத்துல முகமூடி அப்படியே விட்டுமே, எடுத்து விட்டலாமா?
இப்ப இழுத்துட்டா அவன் நம்மள இழுத்துருவா. இப்படியே மெயின்டைன் பண்ணுவான்.
மூஞ்ச பேய் மாதிரி வச்சுக்கோங்க, பேய் மாதிரி.
எப்படி சும்மாதான் நீ பேய் மாதிரி தான் இருக்கிற.
எனக்கு அவங்க வந்தீங்க.
டேய், யாரா நீங்க?
அண்ணா, நாங்க வந்துங்க இந்த
என்ன சாரா இந்த தானே வருது?
அதுங்க இந்த விஷசாராய கேஸ் இல்லைங்க, அதுல செத்து போன ஆவிங்க நானு. கடைசியா குடிச்சு பாருங்க, அந்த வாசம் அப்படியே தங்கி போச்சுங்க.
நீ கொஞ்சம் விவரமான ஆவியாட்டு இருக்குதா?
ஆமாங்க.
யாரா நீங்க?
அடிக்கிறதா இருந்தா பொம்பளை அடிங்க, ஆம்பளை மேல கை வைக்கூடாது.
ஏன்பா படுத்துக்கிறதுக்கு வேற இடம் கிடைக்கல, உன் கல்யாண மண்டபத்துல தான் படுத்துக்கணும் அப்படின்னு மரியாதையை கேட்டிருந்தீங்கன்னா நானும் சரின்னு சொல்லியிருந்துக்க போறேன். அதை விட்டு போட்டு பேய் மாதிரி வேஷம் போட்டு கலாட்டம் பண்ணி கடைசியில போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருந்தீங்க. நான் வந்து ஜாமீன்ல எடுக்கலன்னா சரி, என்கிட்ட இருபதாயிரம் ரூபாய் பணம் இருக்குது, என்ன தொழில் பண்ணலாம்?
கல்யாண மண்டபத்தை வித்தா பெரிய விலைக்கு போகும், அதை வச்சு பெரிய லெவல்ல ஒரு தொழில் பண்ணுவோம்.
வீட்டை விற்கிறத டெய்லி ஒரு ரூபா கொடுத்து படுத்துட்டு இருந்தீங்க. உங்களை காலி பண்ண சொன்னதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை உருவாக்கிட்டீங்க. பரம்பரை வீடு, உசுரே போனாலும் விற்க மாட்டேன். வேற ஏதாச்சும் ஐடியா கொடுங்க.
அப்போ ஒண்ணு ஒண்ணு, கையில் இருக்கிற இருபதாயிரத்து கூட மார்வாடி கிட்ட லோன் போட்டு கடனுக்கு ஒரு ஆட்டோ எடுப்போம். மாசம் மாசம் டியூ கட்டிக்குவோம்.
ஆட்டோ ஓட்டுறதா
எங்களுக்கு ஆட்டோ தானே பாத்துறீங்க. பின்ன நாங்க போய் போர் பாக்ஸ்ல பீரங்கி வாங்கி வீணு ஐடியா கொடுக்க முடியுமா? இல்ல பங்கு மார்க்கெட்ல ஷேர் ஷேர் சொல்ல முடியுமா? நீ ஓன்லி ஆட்டோ. நீ ஆட்டோ வாங்க, மீட்டர் நான் சூடு வைக்கிறேன்.
எங்கடா போற?
உடைச்சா நீ பொறுக்குவியே.
மானங்கட்ட நாய்ங்களா, தேங்காய் உடைங்கடா,
இப்போ உடைக்கணுமாக்கு உனக்காக வேணா உடைக்கிறேன்.
போட்டு உடைங்கடா.
திருப்பூர் யாரோ உன்னை சவாரிக்கு போற, போயிட்டு வாவேன்.
இது உடைக்கிற வரைக்கும் போக மாட்டேன்ல.
பொறுக்கிட்டு தான் போவியா?
ஆமா,
எங்க போற நீ?
என்னமோ தெரியலப்பா, கொஞ்ச நாளாவே தேங்காய் உடைக்கிற சத்தத்தை கேட்டா ஜிம்புங்குது.
நான் உடைக்கிறதாங்க, நான் பொறுக்கலாமா? என்ன அர்த்தம் இல்லாத இருக்கிறேன். இங்க பாரு, இந்த நாயினால நம்ம ஆட்டோ ஸ்டாண்டுக்கே அவமானம்.
ஏன் நீ பொறுக்க மாட்டியாக்கு?
பொறுக்குவேன், முந்தி மாதிரி முடியறது இல்ல, தொப்ப பெருசாயிருச்சுல.
டேய்
தரமாட்டேன்.
இந்தா பூசணிக்காய சுத்தி உடடா.
டேய் குடுறாங்க, நீங்க சுத்தி உடைங்க.
நான் சுத்தக்கூடாது தம்பி, நான் அமங்கலி இல்லையா?
ஏன் நாங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறவங்க நீங்க. நீங்க உடைங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு பாத்துடலாம்.
சரி உடைக்கிறேன், பத்த வைப்பா, சுத்துவோம்.
பாண்டியா, பாண்டியா, தமிழர்களே நீ ஒரு புரட்சி தமிழனா இருப்ப போல இருக்குதா?
ஏய், அங்க பாருடி. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே. ஏன் ஏன் நம்ப கூடாது? விடுடி, காதல தோல்வி அடைஞ்ச நவீன தேவதாஸ் போல இருக்கு, அதான் வேதனையில எழுதிருக்கா. இது மாதிரி வேஸ்ட் பாத்தீங்க நிறைய இருக்கு. வாடி வீட்டுக்கு போலாம். நல்லா இருக்கே. இவனை யாரோ ஒருத்தி ஏமாத்திருக்கா, அதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் இவன் தப்பா எழுதிட முடியுமா? சும்மா பைத்தியக்காரி மாதிரி பேசாத. வச்சுக்கிறேன் பாரு இவனை. வேண்டாண்டி, பயமா இருக்கு. பேசாம வாடி போய் கேளு.
Auto auto auto.
அட ஆட்டோ தாமா, பின்ன ஹெலிகாப்டரா?
அடிவாரம் வருமா?
வராது.
ஏன்?
திரும்பி வரும்போது சவாரி கிடைக்காதுமா, தனியா வரணும்.
சரி, முனிசிபாலிட்டிக்காவது வர முடியுமா?
வராது.
ஏன் வர?
அட அங்கேயும் சவாரி கிடைக்காதுமா, திரும்பி வரும்போது தனியா தான் வரணும்.
அப்படியாங்க, நான் ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறேன். நைட் எங்க வீட்லயே படுத்துக்குங்க. காலையில ரெண்டு பேரும் காலேஜ் கொண்டாவே வந்துடலாம். ஹை ஆடு.
அட பெட்ரூமு.
என்ன ஆடு ஆட்டோ ஓட்டுது?
ஏன் பெட்ரூம் காலேஜுக்கு போயில ஆடு ஆட்டோ ஓட்ட கூடாதா?
சரி, மரியாதையா எங்களை வீட்டுல டிராப் பண்ணுங்க. இல்ல சவாரி வரலன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஸ்டேஷன்ல இன்னைக்கு ஒரு போலீஸ்காரனும் இருக்க மாட்டேன். மந்திரிமார்களெல்லாம் பால் காவடி தூக்குறாங்க, அதுக்காக எல்லாரும் பந்தோபஸ்துக்கு போயிருப்பாங்க. ஆமா, என்ன ரெண்டு ரெண்டு நோட்டு
இப்பெல்லாம் அப்படிதான். ம்,
ஸ்டைலு. அந்த பெருசா இருக்கிறது அது என்ன நோட்டுங்க?
இதுவா ரெக்கார்ட் நோட் புக்.
ஐயோ நான் பார்த்தே இல்லைங்க. ஐயோ நான் ஒரு தடவை பார்த்து கொடுக்குறேங்க.
விடுங்க, நீங்க பார்க்க கூடாது.
ஐயோ எங்க அப்பா சாம்போது ரெக்கார்ட் நோட்டு பாத்துறேன்னு சொல்லிக்கிறாருங்க. ஐயோ கொடுங்க கொடுங்க.
ஐயோ,
இது யாருங்க, விஞ்ஞானிங்களா?
கபில் தேவுங்க, கிரேட் கிரிக்கெட்டர்.
ஐயோ ஃபேமஸ் ஆனவங்க பேரெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, கட் பண்ணிடுவாங்க.
ஏன்?
ஐயோ சாமி சாமி மை கோ.
ம், வாடி.
ஏன் அடிக்கிறீங்க?
கைய கண்ட இடத்துல விட்டு அடிக்காம இருப்பாங்களா? கைய உடைச்சிருவேன்.
பாட்டில்
என்ன அது ஆட்டோக்குள்ளேயே குடிக்கிறீங்க?
ஆட்டோல குடிக்கத்தாமா முடியும், குளிக்க முடியாதுல்ல.
ஏய், என்னடி குடிக்கிறா? லவ்ல வெப்சைட் பாட்டில் பாட்டிலா வச்சிருக்கா. பாவண்டி, உண்மையிலேயே இவன் ஒரு தேவதாஸ் தான். நமக்கு எதுக்குடி நூற்றுக்கு மேல ரெண்டு ரூபாய் வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சும்மா இருடி, பார்த்தா பாவமா இருக்கு. இவனை எப்படியாவது திருத்தணும்.
கிழிஞ்சுது போ. நீ திருத்த போறியா? அதுவும் குடிக்காரனை திருத்த போறியா? கவர்மெண்டாலே முடியல, உனக்கு எதுக்கு இந்த வேலை? சௌந்தர்யா, கார் இருக்கணும்னா பார்த்து சைட் அடிச்சு கரெக்ட் பண்ணுவியா? அதை விட்டுட்டு ஆட்டோ ஓட்டுறவனை சைட் அடிக்கிறியே, ஆட்டோவே டியூல எடுத்திருப்பான் போல.
ஆர்ட்ஸ் காலேஜ் வரீங்களா?
போகலாமா?
ஏய், நாலு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போலாம். நான் வரல, நீங்க போங்க. ம்,
எல்லா ஆட்டோ ஒண்ணுதான், வாடி போலாம்.
ஏய், உனக்கு வேணா நீ போடி, ஏறு போ.
எப்படியே போ.
ஆட்டோ! சார் சார், நான் அவசரமா காலேஜுக்கு போனா என்ன டிராப் பண்ணிடுங்களேன்.
அவசரம்னாலாம் வராது, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கா? சரி சரி, நானும் உங்க வீட்டுக்கு வரேன், ஒரு சின்ன வேலை இருக்கு.
நம்ம வீட்டுல உங்களுக்கு என்ன வேலை?
ஒண்ணு இல்ல, உங்க வீட்டை சுத்தி பார்க்கணும்.
ஏதோ அவசரமா காலேஜுக்கு போறோம்னு சொன்னீங்க.
காலேஜ் தானே, அது எப்ப வேணாலும் போய்க்கலாம்.
அம்மா, எங்க வீடுங்க. அது செடி முளைச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? எங்க தாத்தா காலத்து சொத்து.
ஓஹோ,
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, சவாரி வெயிட் பண்ணுது.
உங்க அம்மா இப்ப வருவாங்களா?
ஆ வரவாங்க.
சரி வரட்டும்.
ஏன்
இல்ல உங்களை பத்தி உங்க அம்மா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
என்ன கம்ப்ளைண்ட்?
வரட்டும் வரட்டும்.
அம்மா,
இது வந்துட்டேன்.
எங்க அம்மா யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
யாருப்பா அது?
இது வந்துமா என் கஸ்டமர்.
ஆஹா தம்பி, வெளியே வெளில வாங்கி குடிச்சிடாத. இந்த பாட்டில் தீர்ந்து போச்சுன்னா ஆளை அனுப்பு. ரெண்டு பாட்டில் மூணு பாட்டில் காய்ச்சி அனுப்புறேன்.
ஐயோ, நீ எவ்வளவு நல்லா காய்ச்சுமோ நான் ஏமா வெளியே வாங்கி குடிக்கணும்? ஆமா, என்னமோ அம்மா கிட்ட நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்லுங்க.
இவங்க கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? ஒண்ணும் இல்ல.
அட பரவாயில்ல சொல்லுங்க.
அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல.
ஓஹோ, வண்டி சரியா ஓட்டலன்னா?
ஆமா
பழக்கம் இல்ல, போக போக சரியாயிடும்.
சரி சரி.
பேர் என்ன?
ஆ back piper.
Back piper Christina இருக்கும் போல இருக்கு.
வீட்லயே காய்ச்சுறீங்களா?
ஐயா, அதுல என்ன தப்பு? எங்க அம்மா கொஞ்சம் லைட்டா காய்ச்சுவாங்க, என் தங்கச்சி ஒண்ணு இருக்குங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா காய்ச்சி சூப்பரா இருக்கு. அதுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை. நீங்க வேணா கொஞ்சம் குடிச்சு பாருங்க.
இல்ல இல்ல வேண்டாம்.
ஆனா குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கு. ஆனா இதுல என்ன தப்பு? சரி உட்காருங்க போலாம். ஹலோ, நான் ஏற்கனவே ஆட்டோ ஓட்டுறதுல கொஞ்சம் புதுசுங்க. அழகான பொண்ணோட மடியில உட்காந்து ஓட்டணும்னு வச்சுக்கோங்க, தாறுமாறா ஓட்டி. ஆமா.